வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனித்திறன் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எந்த அளவு முக்கியம் அப்படிங்கிறத ஒரு வரலாற்று சம்பவம் மூலமாக பார்க்க போகிறோம். தனித்திறன் அப்படிங்கிறது நம்ம வந்து நம்மளுடைய இளமை காலத்தில் தொடக்கத்தில் ஒரு 20 வருஷம் நம்ம வந்து படிப்புக்காக தான் செலவு பண்ணுறோம். வெறுமனே கொஷின் பேப்பர், எக்ஸாமினேஷன், ரிசல்ட் அப்படிங்கிறது கழித்து நம்ம கடந்து வரோம். ஆனால் எதிர்காலத்தில் ஒரு ஒரு பர்டிகுலராக நமக்குன்னு ஒரு ஸ்கில் இல்லாத மாதிரி இப்போ உள்ள தலைமுறை மக்கள் மாறிட்டு இருக்காங்க. நிறைய பேர் படித்து முன்னேறுறாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு தனித்திறன் வந்து சின்ன வயசுலேயே ஊட்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாற்று சம்பவம் தான். என்னது அப்படின்னா, லண்டன் மாநகர். இந்த லண்டன் மாநகரில் உலக நாடுகள்லேருந்து பல்வேறு தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு வட்டமேசை மாநாடு நடக்குது. அந்த வட்டமேசை மாநாட்டில் ஒவ்வொரு நாடுகள்லேருந்தும் ஒவ்வொரு தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. அப்போ இந்தியாவின் சார்பாட்டும் நம்ம இந்திய மக்களால் பெரிதும் போற்றப்படுகிற மகாத்மா, தேசத்தந்தை அப்படின்னு போற்றப்படுற நம்முடைய தேசத்தந்தை காந்தி வந்து கலந்துக்கிறாரு. இப்போ வட்டமேசை மாநாட்டில் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான சம்பவங்கள், செய்திகள், அப்புறம் விடுதலை பற்றிய குறிப்புகள் எல்லாமே இடம்பெறும். அந்த செய்திகளை தன்னுடைய நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் பத்திரிகையாளர் நண்பர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ இந்தியாவின் சார்பாட்டம் ஒரு பிரபலமான இதழ் அங்கேருந்து ஒரு இளம் பத்திரிகையாளர் கலந்துக்கிறார். அப்போ இந்த இளம் பத்திரிகையாளர் முடிவு பண்ணுறாரு, இந்த வட்டமேசை மாநாட்டில் யாருக்குமே கிடைக்காத ஒரு அரிய செய்தியை, ஒரு சுவாரஸ்யமான செய்தியை நம்ம சேகரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ மொத்த வட்டமேசை மாநாட்டில் அவர் வந்து உற்று கவனிக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியை ஒத்து கவனிக்கிறாரு. அவர் நினச்சது மாதிரியே ஒரு சுவாரஸ்யமான தகவல் அவருக்கு கிடைக்குது. இந்த தகவல் வந்து கிடைச்சா மட்டும் போதுமா, அந்த தகவல் உண்மையா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். அப்போ அந்த செய்தியை காந்திக்கிட்டே போய் கேட்குறாரு, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுலையும் இந்த செய்தியை எப்படி நீங்கள் கவனிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி காந்தியை அதை ஒப்புக்கொள்வார். அப்போ இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுலையும் தனித்த ஒரு செய்தி அப்படிங்கிறது ஒரு சொத்து. ஏன்னா தகவலுங்கிறது அவ்வளோ முக்கியமானது. அப்போ அடுத்த நாள் காலையில் இதை அவர் சார்ந்த இதெல்லாம் வந்து அந்த செய்தி என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வட்டமேசை மாநாட்டின் மாபெரும் விவாதங்களுக்கிடையே காந்தியின் ஒரு பல் விழுந்தது அப்படிங்கிற செய்தி தான் அது. அப்போ ஒவ்வொரு பத்திரிகை நண்பர்களும் இந்த கூட்டத்துக்கு நடுவில் எழுதுனது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட்டமேசை மாநாட்டின் விவாதங்களுக்கிடையே காந்தி ஒரு 10 நிமிடம் தனியே சென்று வந்தார் அப்படின்னு தான் எழுதுச்சு. ஆனால் எந்த பத்திரிகையாளருமே காந்தி வெளியே போகும்போது அவருக்கு பல் இருந்ததையும் வரும்போது பல் விழுந்ததையும் யாருமே கவனிக்கலை. அப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த இளம் பத்திரிகையாளர் வந்து சர்வதேச நாடுகளுக்கு இடையில கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கப்பட்டார். அந்த பத்திரிகையாளரும் நாட்கள் செல்ல செல்ல தன்னுடைய செய்தி அறியும் திறனை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கடைசி அவர் சொந்தமாகவே ஒரு இதழ் தொடங்கினார். ஆமாங்க, அவர் சொந்தமாக இதழ் தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் பகுதி நேரமாக வேலை செஞ்ச இதழ் என்னன்னு கேட்டிங்கன்னா தி இந்து அப்படிங்கிற ஒரு இதழ். அப்போ ஒரு புதிதாக ஒரு இதழ் தொடங்கினார்ல, அந்த இதழோட பேர் என்னன்னா தினத்தந்தி அப்படிங்கிறது. அப்போ இந்த பத்திரிகையாளர் பெயர் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழர் தந்தை அப்படின்னு போற்றப்படுகிற சீபா ஆதித்தனார் தான். இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனித்திறன் அப்படிங்கிறது நம்ம வந்து எதை ஒரே நோக்கமாக வச்சு நம்ம படிக்கிறோமோ அதுதான் தனித்திறன். மற்ற திறமைகளை நம்ம வளர்த்துக்கணும், ஆனால் தனித்திறன்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையுமே ஒரே நேரத்தில் கற்றுக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் அது வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்தியம்தான், ஆனால் அது ஒரு முழுமை பெறாது அப்படிங்கிறத ஒரு ஜென் கதை மூலமாக சொல்லலாம். எப்படின்னா, ஒரு மாணவன் ஒருத்தன் ஜென் துறவியை சந்திக்கிறான். சந்தித்து உங்கள்கிட்ட வந்து ஜென் கலையை நான் முழுவதுமாக கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அதே நேரம் இன்னொரு குருட்ட இருந்து இன்னொரு கலையை நான் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி அந்த துறவிகிட்ட கேட்பான். அதே மாதிரி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த துறவிக்கிட்டே கருத்து கேட்பான். அப்போ அந்த துறவியும் சொல்லுவார், ஒரு வேட்டைக்காரன் ஒரே நேரத்தில் 2 முயலுக்கு குறி வச்சான் அப்படின்னா இறுதியில் அவனுக்கு ஒரு முயல் கூட சிக்காது அப்படின்னு அமைதியாக சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போவார். ஆமாங்க, ஒரு இலக்கை நம்ம தீர்மானிக்கிறோம் அப்படின்னா அந்த இலக்கை நோக்கி பயணிக்கணும். அப்போ தான் நம்ம அந்த இலக்கை அடைய முடியும். நம்ம ஒரே நேரத்தில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நம்ம பயணம் பண்ணணும்னா முடியாது. ஒரே நேரத்தில் நம்ம சோத்துலேயும் சேத்துலேயும் நம்ம வந்து கை வைக்க முடியாது. அப்படின்னா நம்ம வந்து ஒரு இலக்கை தீர்மானிக்கிறோம், ஒரு துறையில் ஒரு கலையை நம்ம கற்றுக்கணும், ஒரு துறையில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா அந்த கலையை நம்ம முழுவதுமாக நம்ம கற்றுக்கணும். அந்த துறையில் உள்ள நெளிவு சுழிவுகள் நுணுக்கங்களை நம்ம கற்றுக்கணும். அது முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த கலையை கற்றுக்கலாம், எளிதாக கற்றுக்கலாம். நம்ம ஒரே நேரத்தில் 2 கலையை கற்றுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலோ, இல்லைன்னா நம்ம 2 துறையில் நம்ம வந்து பிரபலமாகணும் அப்படின்னு நினச்சாலோ, கடைசியில் வந்து ரெண்டுத்துலேயுமே நம்ம வந்து ஒரு முழுமையாக செயலாற்ற முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் சாத்தியமாக முடியும். நம்ம ப்ரூஸ்லி வரைக்கும் நம்ம சொல்லுவார் எப்படின்னா, ஒரே நேரத்தில் 1000 அடிமுறைகளை தெரிஞ்சு வச்சவனை நான் எளிதாக வீழ்த்திடுவேன், ஆனால் ஒரே ஒரு அடிமுறையை 1000 முறை முயற்சி பண்ணவனை என்னால் வீழ்த்துவது கடினம்தான் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ப்ரூஸ்லி சொல்லியிருப்பார். அதனால் தனித்திறனை ஒவ்வொரு நபரும் வளர்த்துக்கணும். அடுத்தவங்களுக்கு இருக்க மாதிரி திறமை நமக்கு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. நமக்கு எந்த திறமை இருக்குதோ அதில் நம்ம வந்து நம்மளுடைய குவாலிட்டிஸை நம்ம வளர்த்துக்கணும். முன்ன பின்ன காணொலியில் பேசி பழக்கம் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச சம்பவங்களை, உண்மை சம்பவங்களை, வரலாற்று சம்பவங்களை, கொஞ்சம் மக்களுக்கு உதவுற மாதிரி கருத்துக்களை நம்ம இந்த சமூகத்துக்கு கடத்தணும் அப்படிங்கிற நோக்கில் தான் இந்த காணொலி எடுத்துருக்கிறேன். இந்த மொழிநடை ஸ்லாங்கு பிடிச்சிருக்குது, புரியுது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறை இருந்தாச்சுன்னா மன்னிச்சுக்கிடுங்க. ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் thanks for வாட்சிங்.